நித்தோ நித்தோ நெல்லுச்சோறு என்னை மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா.
Hi friends, welcome to Vaalai Kitchen and Lifestyle. இன்றைக்கி நம்ம வாழை கிச்சனில் ஒரு சூப்பரான ரொம்பவுமே சுவையான மீன் குழம்பு ரெசிபி தான் வந்துட்டு செய்ய போகிறோம். நான் இதுக்காக 1 கிலோ விரால் மீன் வாங்கிட்டு அதை நல்லா வந்து கழுவி கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்துட்டு சுவையாக வந்துட்டு இருக்குங்க. எனக்குமே நல்ல சுவையாக வந்து வந்திருந்தது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நாம் புளிக்கரைசல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த புளிக்கரைசல் வந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளி வந்து எடுத்துட்டு அதை நல்லா கரைச்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள், அதுக்கப்புறமா வந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்செடுத்த ஜீரகத்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆட் பண்ணிவிட்டு அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து நம்ம வந்து கலந்து விட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறோங்க. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் வந்து இருந்தது அப்படின்னா திக்னஸ்க்காக நம்ம நான்வெஜ்க்கெல்லாம் வந்து பயன்படுத்தல குழம்பு மிளகாய் தூள், அந்த குழம்பு மிளகாய் தூளை நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படி உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வர மிளகாய் தூளையே 2 ஸ்பூனாக வந்து ஆட் பண்ணிக்கிறீங்க. நான் இப்போ எங்கள் வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் வந்து இருக்கிறதுனால குழம்பு மிளகாய் தூளை ஒரு பெரிய ஸ்பூனில் எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்ததுக்கப்புறமா இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு நம்ம நல்லா இதை வந்து கரைச்சி விட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த கரைசலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாயை வந்து அப்படியே ரெண்டாக கீறிட்டு, ஃபுல்லாக கீறாமல் கொஞ்சமாக வந்து கீறிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். அது கூடவே வந்து ஒரு 10லேருந்து 15 அளவுக்கு வந்து கருவேப்பிள்ளையும் நம்ம வந்து சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அப்படியே வந்து கையால் வந்து கரைச்சி விட்டுருங்க. இந்த கரைச்சிட்டு இந்த கரைசலை வந்து நம்ம தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்ததாக வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் புளிப்பான தக்காளியாக வந்து 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து எடுத்துட்டு அதை வந்து தோல் வந்து சீவிட்டு நல்லா கையாலேயே வந்து நம்ம வந்து மசிக்கணும். நல்லா மசிச்சு வந்து எடுத்து வச்சுக்கணும். இந்த நம்ம மசிச்சு இப்படி எடுத்து வச்சுருக்க அந்த தக்காளி தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு நல்ல திக்னஸ் வந்துட்டு கொடுக்கும். தக்காளியை மசிச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு செய்ய வந்து ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வந்து வச்சுக்கிறேங்க. கடாய் வச்சுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் இந்த மீன் குழம்புக்கு பொதுவாகவே நான்வெஜ் அப்படின்னாவே நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப சுவையாக இருக்கும். நான் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். வெந்தயம் வந்து சேர்த்து அந்த வெந்தயம் கொஞ்சம் பொடிஞ்சு வர்றப்போ ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கணும். சோம்பு நல்லா பொடிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் சோம்பு பொடிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு 6 பச்சை மிளகாய் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேங்க. காரம் அதிகமாக சேர்ப்பீங்க அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஏன்னா குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 கட்டி அளவுக்கு பூண்டை வந்து எடுத்துட்டு அந்த பூண்டு பல்லையும் நான் வந்து சேர்த்துருக்கேன்.
அதுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு, ஒரு 250 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு அதை அப்படியே நான் வந்து கட் பண்ணலை, முழுசாக தான் வந்து சேர்த்துருக்கேன். பொதுவாக இந்த நம்ம மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை, அந்த சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு அப்படியே வந்து சேர்த்தாது அந்த நல்ல சுவையாக வந்துட்டு இருக்கும். நல்லா அப்படியே சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துட்டு வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் நல்லா வந்து கிண்டி விடுங்க. கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு கூட நாம் இதை வந்து நல்லா வந்து வதங்க விடலாம். 5 to 7 minutes வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வந்து வதங்க விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நாம் மசிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் நல்லா வந்து வதங்கணும். இப்படி நல்லா வெங்காயமும் தக்காளியும் வந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாம் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குழம்பு மிளகாய் தூளை இது கூடயே வந்து சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே நாம் வந்து வதங்க விடணும். இப்படி வெங்காயம் தக்காளி கூட நாம் இந்த மிளகாய் தூள் போட்டு எண்ணெயில் வதக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா குழம்போட டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக வந்துட்டு இருக்கும். அதனால் நீங்கள் குழம்புக்கு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் மிளகாத்தூள் சேர்க்குறப்பவே கம்மியாக வந்து சேர்த்துட்டு மிச்சத்தை வந்து இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வந்து வதக்குறதுக்காக வச்சுருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், வித்தியாசமான நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு எல்லாருமே வந்து சொல்லுவீங்க. இந்த மிளகாய் தூளும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா வந்து பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம ஏற்கனவே அந்த கரைச்சி வச்சுருக்கக்கூடிய புளிக்கரைசலை இதில் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ குழம்பு வந்து மூட வேணாம். மூடாமல் நம்ம மூடி போட்டு வந்து மூடாமல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சிம்லேயே வந்து வச்சுருங்க. ஒரு 15 minutes to 20 minutes வந்து அப்படியே சிம்மில் வந்துட்டு அடுப்பு வந்துட்டு இருக்கட்டும். இப்போ நல்லா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வரும். அப்போ கொதிச்சு வர்றப்போ அது மேலே இருக்கிற அப்படியே எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த டைமில் நீங்கள் மீன் வந்து சேர்த்துக்கலாம். மீன் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து மீன் குழம்புக்கு மாங்காய் வந்து சேர்ப்பாங்க. ஆனால் நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீன் மட்டும்தான் வந்து சேர்க்கிறேன். இது விரால் மீன் அப்படின்றதுனால ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. அதனால் நான் மாங்காய் வந்து ஆட் பண்ணலை, வெறும் மீன் மட்டும்தான் வந்து சேர்த்துக்கிறேன். மீனை வந்து குழம்புல ஆட் பண்ணுறப்போ அப்படியே மொத்தமாக வந்து கொட்டிடாமல் ஒவ்வொரு பீஸாக வந்து நம்ம வந்து ஆட் பண்ணணும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மீனோட அந்த வால் பகுதி, அதுக்கப்புறம் மீனோட மண்டை, இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் நேரம், அது ஒரு 1 or 2 minutes கழித்து ஒவ்வொரு பீஸாக வந்து எடுத்து ஆட் பண்ணுங்கள். அதே மாதிரி மீன் குழம்பு நம்ம சும்மா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே வந்து இருக்கவே கூடாது. லைட்டாக வந்து நம்ம வந்து கிண்டி விட்டால் வந்து போதும். அந்த மீன் வந்து அந்த குழம்புல மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து கிண்டி விட்டால் வந்துட்டு போதும். இப்படி நான் பார்த்திங்கன்னா அந்த மொத்தமாக இருக்கிற எல்லா ஒவ்வொரு பீஸையுமா வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கணும் அப்படின்ற அவசியம் கூட வந்து கிடையாது. எல்லா பீஸையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் நீங்கள் சிம்மில் வந்து வச்சுருந்தீங்கன்னாவே வந்து போதும். அந்த மீன் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெந்து வந்துடும். நமக்கு குழம்பு வந்து ரெடி ஆகிடும். பொதுவாகவே மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச உடனே மீன் குழம்பு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து தெரியாது. அதனால் நீங்கள் இப்போ மதியானத்துக்கு லஞ்சுக்கு மீன் குழம்பு வந்து சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் மார்னிங்கே வந்து செஞ்சு வச்சுருங்க. இல்லை அப்படின்னா இல்லை நைட்டு சாப்பிட போகிறீங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து செஞ்சு வச்சுருங்க. மொதல் நாள் செஞ்சு வச்ச குழம்பு பார்த்திங்கன்னா அடுத்த நாள் தான் ரொம்பவே வந்து ருசியாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் விரால் மீன் குழம்பு சொல்லவே வேணாங்க, அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த மெத்தடில் ஒரு முறை வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா மீனையும் வந்து போட்டுட்டு நான் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு மூடி வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சூப்பராக மீன் குழம்பு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பச்சை கருவேப்பிலை எடுத்து அந்த பச்சை கருவேப்பிலையை மேலே வந்து தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா வந்து மீன் குழம்பு வந்திருக்கு. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான சமையல் குறிப்புகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இனிய மனம் இனிய சுவைக்கு உங்கள் Vaalai kitchen. Thank you friends.